ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதம் அதை பருகின்றிருக்கோம். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதத்தில் இந்த எபிசோடில் சதாரா அப்படிங்கிற இடத்த சேர்ந்த மிகப்பெரிய பக்தர், அவர் பேர் நானா சாஹேப் தந்துல் வாட்கர். அவர் வர்க்காரி அந்த சம்பிரதாயத்தில் அபங்கங்கள் பாடி பிரமாதமாக கீர்த்தனைகள் பாடி பாண்டுரங்க பக்தி, அப்படி ஒரு அபரிமிதமான பக்தி அவருக்கு, நல்ல சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார். அவர் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி கேள்விப்பட்டு அவரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு வர்றார். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறார். உட்காந்தோடனே அவர் கண்ணிலேருந்து அப்படியே ஜலமாக வருது. அப்படி ஒரு வைப்ரேஷன் அவரை ஃபீல் பண்ணுறார். அப்படிப்பட்ட பக்தி உடைய அவர் என்ன பண்ணுறார், அவர் நமஸ்காரம் பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு வரார். வந்த உடனே அவர் யோசிக்கிறார், சுவாமி தரிசனமே இவ்வளோ சந்தோஷமாக நமக்கு இருக்கே, நம்ம கீர்த்தனைகள்லாம் பாடி சுவாமியை சந்தோஷப்படுத்த வேண்டாமா, சுவாமி இந்த நம்ம கீர்த்தனைகள்லாம் கேட்பாரா அப்படின்லாம் அவர் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கும்போது திடீர்னு அவர் இருக்கிற இடத்துக்கே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்துடுறார். அவர் இருக்கிற இடத்துக்கே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்தவுடனே அவர் உடனே புரிஞ்சுன்னு நம்ம மனசை படித்து சுவாமி நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக தாளவாத்திய இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு, வீணை அந்த மாதிரி டோல் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிரமாதமாக கச்சேரி ஆரம்பித்து அமக்கலமாக பாடிட்டு இருக்கார். அப்படி பாடிட்டு இருக்கும்போது அவர் சுவாமியை பார்த்த உடனே திரும்ப ஒரு சத்துவ உணர்ச்சிகள்லாம் மேலோங்கி கண்ணிலேருந்து ஜலம் தார தாரையாக வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறார். அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறமா அங்கேருந்து எந்திருக்கிறார். எந்திருந்த உடனே இப்படி இவர் சாதாரணமாக பாடிட்டு இருந்தார், இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரா என்னன்னு சொல்லிட்டு போய் கேட்டாக்க அவர் சொன்னார், நான் அக்கல்கோட் சுவாமியை பார்த்துட்டு நான் பாடிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல ஒரு கருநீல நிற ஒளியோட பாண்டுரங்கனே பட்டு பீதாம்பரம் காதில் குண்டலங்களோட அப்படியே காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு காட்சி வந்தது. அப்படியே என்னுடைய இந்த நிலைக்கு போயிட்டேன், நான் சமாதி நிலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமி மேலே அப்படி ஒரு பக்தி அவர் காண்பிக்கிறார். எப்போவுமே ஆத்மார்த்தமான பக்தி நம்ம வச்சுருந்தோம்னாக்க நம்மளுடைய இறைவன் எந்த ரூபத்தில் நம்ம குருவை பார்த்தாலும் அந்த இறைவனுடைய ரூபத்துலேயும் அவர் நமக்கு காட்சி கொடுப்பார், கொடுத்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அப்படிங்கிறதுக்கு இந்த நானாபுவா தந்துல்வாட்கருடைய லீலை ஆர் அவருடைய அந்த அனுபவம் ஒரு பெரிய பிரமாணமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சித்திரை மாதம் திடீர்னு சுவாமி என்ன பண்ணுறார், கிளம்பி வேக வேகமாக போகிறார். பின்னாலே அவர் கூட ஒரு 50 சேவகர்கள் போகிறாங்க. நேராக ஒரு இஸ்லாமியருடைய கல்லறைக்குள்ளே போகிறார். கல்லறைக்குள்ளே போயிட்டு ஒரு பெரிய கல்லை தூக்கி அங்கே இருக்கிற கிணத்துக்குள்ளே போட்டுட்டு அங்கே இருக்கிற ஒரு கல்லறையில் போய் சிறுநீர் கழிக்கிறார். சுவாமி சில விஷயங்கள் பண்ணும்போது ஏன் பண்ணுறாருன்னு நமக்கு தெரியாது. அப்படி கழிச்சுட்டு மலஜலம் கழிக்க கூட அவர் தயாராகிட்டு இருக்கார். உடனே அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் பார்த்து பயங்கர கொதிச்சு போய் இம்மிடியேட்டாக அவங்க, உங்களுக்கு தெரியும், இம்மிடியேட்டாக அவ எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷனை கொடுத்து அங்கே இருக்கிற ஆண்கள்லாம் சேர்ந்து இவர் அடிக்கிறதுக்காக அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்த உடனே வர டயத்தில் இந்த சேவகர்கள் போய் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான சூழ்நிலை உருவாயின்னு இருக்கு, உங்களை அடிக்க போகிறாங்க அப்படின்னு போய் சுவாமிகிட்ட சொன்னோடனே சுவாமி 2 நாய், பெரிய நாய் வளர்க்குறார். ஒரு நாய்க்கு பேர் பொக்கட்னு பேர். அவர் என்ன சொல்கிறார், டாய் அந்த பொக்கட்டை அழுத்தி பிடிங்கடா அப்படின்றார். போய் அந்த நாயை உடனே அவங்க அப்படி பிடிச்ச உடனே இந்த இஸ்லாமியர்கள் வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் வினோதமான சத்தம் கேட்குறது, வினோதமான சத்தம் கேட்குறது. குழந்தைகள்லாம் வயிற்று வலியால் துடிக்கிறாங்க. பெரிய திடீர்னு எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி நடக்கவே அவங்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியமாக போய் பயந்து போய் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆண்களெல்லாம், நீங்கள் முதல்ல உடனே வீட்டுக்கு திரும்பி வாங்க, இங்கே வீட்டு நிலைமை சரியில்லை, நீங்கள் எங்கே போகிறீங்க, முதல்ல வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து பதட்டம் அடைகிறார்கள். அந்த மாதிரி பதட்டம் அடைஞ்ச உடனே அந்த ஆண்கள்லாம் உடனே திரும்ப வீட்டை நோக்கி ஓடுறாங்க. என்னாச்சு, ஏன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஏன் இந்த மாதிரி சத்தம் கேட்குறது அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ளே ஒரு மூத்த ரொம்ப சாதுவான ஒரு இஸ்லாமியர் வந்து சொல்கிறார், நம்ம இந்த மாதிரி சுவாமி சமர்த்தரை நம்ம தவறாக நினச்சி அவரை நம்ம அட்டாக் பண்ண போகிறது வந்து தப்பான காரியம், அதனால தான் இது இந்த மாதிரி நடக்கிறது, அதனால் நம்ம எல்லோரும் முதல்ல சுவாமிகிட்ட போய் மன்னிப்பு கேட்கணுன்னொடனே எல்லோரும் வந்து மண்டிட்டு சுவாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு தாங்க பண்ணின தவற மன்னிக்குமாறு கேட்குறாங்க. கேட்ட உடனே சுவாமி வந்து மனசு உருகி உடனே டேய் அதை விடுற அந்த நாயை அப்படின்ன உடனே அந்த நாயை அமுக்கியிருந்த அந்த நாயை விட்டுறாங்க. விட்ட உடனே நிலைமை சகஜமாக ஆகிடுறது. சகஜமானவுடனே எல்லோரும் அதுலேருந்து ரிலீவ் ஆகிடுறாங்க. இதிலேருந்து சுவாமி வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கார். நமக்கு எல்லோருக்கும் அவர் வந்து இந்த விஷயங்களெல்லாம் விவரிக்கிறதில்ல. அதே மாதிரி அவர் செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும், அதனுடைய முடிவு நல்லதாக இருக்கும், அதனுடைய பலன் எல்லோருக்கும் நல்லதாக இருக்கும். நம்மளெல்லாம் அவமதிக்கிற மாதிரி சுவாமி கிடையாது. அவர் தான் எல்லாத்துக்குமே பரபிரம்மம் மாதிரி பிரபஞ்சத்தின் தலைவனே அவர் தான் அப்படிங்கிறத வந்து அவர் பல இடங்களில் பல விஷயங்களில் நிரூபிச்சிருக்கார். ஆனால் நம்ம ஒவ்வொருவரும் சுவாமியை பார்க்கும்போது இந்த ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு அவர் யார், அவர் உண்மையான துறவியா, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், 2 எபிசோட் முன்னால் தான் பேசியிருக்கோம். அவர் உண்மையான துறவியா, சுவாமி எங்கேருந்து வந்தார், இவருக்கு நிஜமாகவே பவர் இருக்கா அப்படின்னு நம்ம அவரை ஆராய்ச்சி பண்ணுறதுலையும் அவர் என்ன பண்ணுறாருங்கிறத பார்க்குறதுலையும் இருக்குமே ஒழிஞ்சு அவர் நமக்கு எதுக்காக வந்திருக்கார், நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கிறது தெரிஞ்சிக்காமல் நம்ம எப்போவுமே கஷ்டப்பட்டுருக்கோம். அதனால் எப்போவுமே இந்த குருமார்கள் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றணும், நம்ம செய்த கர்மாக்கள்லேருந்து நம்மளை விடுவித்து நமக்கு ஆன்மீகத்தில் நல்ல வழி காமிக்கணுங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் அவதாரம் பண்ணியிருக்காங்க. அவங்க செய்கிற விஷயங்கள் வினோதமாக இருந்தால் கூட ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அர்த்தம் இல்லாமல் எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. யாருடைய மனதையும் புண்படுத்த மாட்டார்கள், யார் வாழ்க்கையையும் வீணடிக்க மாட்டார்கள். அந்த மாதிரி சுவாமி எப்போவுமே எல்லோருக்கும் நல்லது தான் செய்வார். ஆனால் அவர் ஏன் செய்கிறார், என்ன செய்கிறாருங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சிற்றறிவு அந்த பேரறிவை உணர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே நிச்சயமாக உணர்ந்துக்கணும். அது இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜோடைய லீலையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களில் அவர் வந்து அவர் பேசக்கூடிய பாஷைகள் சங்கேத பாஷைகளாக இருக்கும். அதுக்கு அர்த்தம் என்னன்னு புரியாது நமக்கு. சில விஷயங்களில் பின்னால் தான் நமக்கு அதோடைய அர்த்தம் என்னங்கிறது தெரியும். ஏன்னா அவர் நமக்கு ஃபோர்வார்ன் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை முன்னால் சொல்வார். இது நடக்க போகிறது, அது நடக்க போகிறதுங்கிறதெல்லாம் சங்கேத மொழிகளில் சொல்வார் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை நம்ம கேட்கும்போது நம்ம குருவை பற்றிய எண்ணங்களை மாற்றிக்கொண்டு குருவின் மீது அதீத பக்தியை நம்ம காமிச்சுக்கணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான வாழ்க்கை பாடம். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜோட லீலாமிர்தத்தை நாம் அடுத்த வாரத்திலும் கண்டினியூ பண்ணலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.